சாமி ஆத்ம வணக்கம் சார்.
ஆத்ம வணக்கங்கய்யா.
சாமி, நான் கனியூர்லேருந்து வந்திருக்கேங்க சார்.
நல்லது சாமி.
அப்போ ஆன்மாவை யாராவது பார்த்தது உண்டா சார்?
ஆ சரி
அப்புறம் அது பேசும் எழுத்து எது, பேசாத எழுத்து எது?
சரி. ஆன்மாவை யாராவது பார்த்துருக்காங்களா? அப்புறமா அது ஒரு கேள்வி. அப்புறம் வந்து பேசுகிற எழுத்து எது, பேசாத எழுத்து எது அப்படின்ற ஒரு கேள்வி.
பேசாத எழுத்து.
ரெண்டு கேள்வி ஒரே நேரத்தில் கேட்டிருக்காரு. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கேள்விக்காக நம்ம வந்து பார்ப்போம், பதில் சொல்லுவோம். ஆன்மாவை யாராவது பார்த்தது உண்டா அப்படின்ற கேள்விக்கு எப்படின்னா, ஆன்மாவை வந்து யாருமே பார்க்க முடியாது, அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. இது வந்து ஆனால் ஆன்மாவை யாருமே பார்க்கலைன்னு சொல்ல முடியாது. அப்படி பார்க்கலைன்னா அவங்க ஞானியாகவே ஆக முடியாது. ஞானிகள் எல்லாருமே ஆன்மாவை பார்த்தவர்கள், ஆன்மாவை உணர்ந்தவர்கள். ஆன்மாவை அவர்கள் பல விஷயங்களில் அவங்க வந்து பாடல்கள் மூலமாக ஆன்மாவை பற்றி பேசியிருக்காங்க. பல பாடல்கள் அவங்க எழுதின அத்தனை பாடல்களுமே கிட்டத்தட்ட ஒரு 100 பாட்டு எழுதுனாங்கன்னா அதில் ஒரு 70 பாட்டு ஆன்மாவை பற்றி தான் இருக்கும். ஆன்மாவினுடைய நுணுக்கங்களை பற்றி தான் இருக்கும். அதில் ஆன்மாவுக்குள்ளே இருந்த காட்சிகள் எப்படி இருக்குது, அந்த காட்சி எப்படி இருந்தது அப்படின்றத மாதிரி தான் அவங்க வந்து பேசியிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பேசும்போது ஆன்மாவை யாருமே பார்க்க முடியாது அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்மள மாதிரி இந்த மாதிரி ஆசிரமங்களே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாவை பார்க்க வைக்கிறது தான். ஆன்மாவை பார்க்க வைக்கிறது அப்படின்னா ஆன்மாவை உணர வைக்கிறது, இதுதான் வந்து கான்செப்ட். இந்த கான்செப்ட் எப்படின்னா, ஆன்மாவை பார்க்கணுன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சூட்சம காற்றை நீங்கள் இயக்கணும். மூலாதாரத்தில் முடங்கி கிடக்கிற அந்த சூட்சம காற்றை இயக்கணும். அந்த சூட்சம காற்றை இயக்கினீங்கன்னா ஆன்மாவை தரிசிக்கலாம். இதுதான் வந்து யோகம். இதுக்கு பேர் தான் யோகம்னு சொல்கிறது. அப்போ இந்த ஆன்மா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் எல்லா மனிதர்களுக்குமே ஆன்மா ஒரு இருளாக தான் இருக்குது. ஆன்மான்றது ஒரு இருளாக தான் இருக்குது. இது வந்து நான் சொல்கிறது சராசரி சாதாரண மனிதர்களுக்கு. ஆனால் ஞானிகளுக்கு வந்து அந்த ஆன்மாவுக்குள்ளே ஒரு ஒளி தெரியும். ஆன்மாவுக்குள்ளே ஒரு ஒளி தெரியும். பல பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஆன்மாவே ஒளின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆன்மா என்பது சராசரியாக இது இருளாக தான் இருக்குது. அந்த இருளுக்குள்ள நீங்கள் வந்து அந்த சூட்சமா காற்றை இயக்கும்போது அந்த சூட்சமா காற்று அந்த இடத்துல போய் சேரும். அந்த சேரும்போது ஒரு ஒளி பிரகாசம் கிடைக்கும், ஒரு ஒளி தோன்றும். அந்த ஒளியை வந்து நம்ம ஆன்மான்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அந்த ஒளி ஆன்மா இல்லை, அந்த ஒளி தான் நம்ம. அந்த ஆன்மா அந்த இருள் வந்து யாருன்னா அதுதான் இறைவன். இறைவனே இருளாக தான் இருக்கிறான். ஆனால் இந்த இருளுன்னு சொன்னாலே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அதை ஒரு எதிர்மறையான ஒரு தன்மை நினச்சிக்கிறாங்க இருளை. அதாவது இருளில் வந்து ரெண்டு இருள் இருக்குது. ஒன்று மாய இருள், இன்னொன்று தூய இருள்.
இந்த மாயை இருள் வந்து எப்படின்னா, அது இருளாக இல்லை, அது வந்து ஒரு மறைப்பாக இருக்குது. மறைப்பாக இருக்கிறதால தான் அது மாயை இருள்னு சொல்கிறது. இப்போ நம்ம எதெல்லாம் நம்ம கண்ணுக்கு வெளியில் தெரியுதோ அதெல்லாம் பார்த்து நம்ம ஆசைப்படுவோம். ஆசைப்பட்டு அதை அடையணும்னு போய் கடைசியில் அதை போய் மாட்டிக்குவோம். ஒரு பில்டிங்கை பார்ப்போம், அந்த பில்டிங் ஒரு விலைக்கு வருது அப்படின்னு சொன்னோடனே, அந்த விலைக்கு வருதுன்னு சொன்னோடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்மள்ட்ட ஒரு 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 30 லட்ச ரூபா கையில் இருக்குது. ஆனால் அந்த பில்டிங் 1 கோடி ரூபாய் சொல்கிறான். அந்த பில்டிங்கை பார்த்தா நமக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு, அதை எப்படியாவது நம்ம வாங்கிடணும் அப்படின்னு. ஆனால் நம்மள்ட்ட இருக்கிறது 30 லட்சம். சரி, ஒரு 5 லட்ச ரூபாய் வேணால் கடன் வாங்கலாம், ஒரு சக்திக்கு வாங்கினா அதை அடைக்கலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறது, அது அதுன்னு ஐடியா பண்ணி அங்கங்கே கடனை வாங்கி அந்த பில்டிங்கை வாங்கிடுறது. வாங்கிட்டு கடைசியில் கடனுக்கு மேலே வட்டிக்கு மேலே வட்டியாகி அது 1 கோடி ரூபாய்க்கு அந்த பில்டிங்கை திருப்பி நீங்கள் விற்றீங்கனாலும் அந்த கடனை அடைக்க முடியாது. அப்படி ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறவார். இதுதான் மாயை இருள்னு சொல்கிறது. இந்த மாயை இருளில் போய் மாற்றுறதால இந்த மாயை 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 மாயின்னு மாயை இருள் மாயை இருள்னு நம்ம திருப்பி திருப்பி ஆன்மீகவாதியே இந்த வார்த்தையை பயன்படுத்துறதால இந்த இருளையே வந்து அவங்க வந்து எதிர்மறையான ஆற்றல்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. இப்போ இது இருள் தான் அப்படின்றதுக்கு ஒரு பாடல் ஒன்று, திருமூலருடைய பாடல். ஐயா அடிக்கடி சொல்லுவார் இந்த பாடலை. இந்த பாடல் ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாடலும் கூட, திருமூலருடைய பாடல் அது. நீங்களே கேட்டிருப்பீங்க, பல தடவை கேட்ட பாடல் தான். அந்த பாடலில் ஒன்று தான், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி குணம்பல புரிந்து மருட்டியவனை மனம் புரிந்தாளே அப்படின்னு இந்த விஷயத்த சொல்கிறாரு. அப்போ குருட்டு கிழவன் அப்படின்னு யாரை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருட்டு கிழவன்றதே ஆன்மா தான். ஏன் ஆன்மாவை குருட்டு கிழவன் சொல்கிறாரு அப்படின்னா, ஆன்மா இருளாக இருக்குது. சராசரியாக ஆன்மா இருளாக தான் இருக்குது. அப்படி இருளாக இருக்கிற அந்த ஆன்மாவை, குருளாக இருக்கிற ஆன்மாவை வெளிச்சமாக இருக்கிற இந்த அம்பாள் சக்தி, அதுதான் மூலாதாரத்தில் முடங்கி கிடக்கிற அந்த கன்னி, மூலாதார கன்னி அல்லது வாழை தாய், வாழை பெண், இப்படி பல பெயர்கள் பல நாமகரணங்கள் உண்டு. இன்னும் கிராமங்களில் அதுக்கு மாரியம்மன் ஒரு பெயர் உண்டு. இன்னும் டீபா ஆதிகால பெயர்களில் கருப்பாயின்னு ஒரு பேர் உண்டு, இருளாயின்னு ஒரு பேர் உண்டு அதுக்கு. இதெல்லாம் கிராமிய தெய்வங்கள். கிராமிய தெய்வன்றது அதை பேசினோம்னா அது பெரிய சப்ஜெக்ட் அது. ஏன்னா கிராம தெய்வத்தில் இருந்து தான் நீங்கள் பெரிய தெய்வத்துக்கே வந்திருக்கிறாங்க. கிராம தெய்வங்கள் யாரும் செத்து போனவங்க கிடையாது அவங்க. அது வந்து ஒரு வழிபாட்டு முறை. அது எப்படி சைவத்தில் சைவ நெறின்னு ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் ஒரு பல கடவுள்களை நமக்கு வந்து அடையாளப்படுத்தி அது பெருந்தெய்வமாக வணங்க வச்சுருக்காங்களோ, அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு வழிபாட்டு முறை தான் அந்த சிறுதெய்வ வழிபாட்டு முறை. அது செத்து போனவங்கள கொண்டு போய் புதைச்சிருவாங்க. யாராவது நமக்கு நல்லது செஞ்ச, ஊருக்கு நல்லது செஞ்ச முன்னோர்களை கொண்டு போய் ஒரு இடத்துல புதைச்சிருவாங்க, ஊருக்கு வெளியில் புதைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு ஐயனாரையோ கருப்பசாமியோ ஒரு சிலையாக வச்சுருவாங்க.
வச்சுட்டு அதுதான் குலதெய்வம்னு வணங்கிடுவாங்க. இது ஆதிகால கான்செப்ட். அது பின்னால் வந்த கான்செப்ட் எப்படின்னா, ஞானிகள் வந்து மரணம் எழுதிட்டாங்கன்னா அந்த ஞானிகளை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அந்த ஞானிகளுக்கு மேலே ஒரு சிவலிங்கத்தை வச்சுருவாங்க. இது பின்னால் வந்த வழிபாட்டு முறை. இது முதல்ல இருந்த வழிபாட்டு முறை, இது பின்னால் வந்த வழிபாட்டு முறை. ஆக செத்து போனவங்களை நம்ம யாரும் வணங்குறதில்ல. ஆனால் அதே சமயத்தில் தியாகிகளை நம்ம நினைவு கூறுவோம். தியாகிகளை நம்ம என்றைக்குமே தியாகிகளை இல்லை ஊருக்கு நல்லது செஞ்சவங்கள, ஊருக்கு நல்லது பண்ணவங்கள, இல்லை பெரிய ஞானிகளை, பெரிய யோகிகளை நாம் என்றைக்குமே நம்ம வந்து நம்மளுடைய மரபில் நம்ம விட்டு கொடுக்கறது இல்லை. அவங்கள வந்து என்ன பண்ணுறோம், ஒரு இடத்துல வந்து புதைச்சி வச்சு அதுக்கு மேலே ஒரு சமாதி கட்டி அதுக்கு மேலே இறைவனை தான் வணங்குறோம். ஏன் இறைவனுடைய சிலையை நம்ம அங்கே வைக்கிறோம்? ஒரு கற்பனை சாமியவோ, ஒரு ஐயனாரையோ, இல்லை ஒரு சிவலிங்கத்தையோ, இல்லை ஒரு முருகன் சிலையோ, இல்லை ஒரு பிள்ளையார் சிலையோ கூட வைக்கலாம். வச்சு எதுக்காக நம்ம வழிபடுறோம்? ஒரு மனித உருவத்தில் எதுக்கு அதை வழிபட்டோம் அப்படின்னா, மனித உடம்புக்குள்ளே தான் இறைவனை வணங்க முடியும். மனித உடம்புக்குள்ளே தான் இந்த இறைவனை வணங்க முடியும். மனுஷன்னு ஒருத்தன் இல்லைன்னா இறைவன் ஒருத்தன் கிடையாது. ஐயா அடிக்கடி சொல்லுவார் இதை, மனுஷன்னு ஒருத்தன் இல்லைன்னா இறைவனை யாரு கண்டுபிடிச்சா? அந்த இறைவனை யார் கண்டுபிடிச்சாங்க? மனுஷன் தான் கண்டுபிடிச்சான். அப்போ மனுஷனுக்குள்ளே தான் இந்த இறைவன் இருக்கிறான். மனிதனை விட்டு வெளியில் நீங்கள் போய் எந்த கடவுளையும் நீங்கள் உணர முடியாது. வெளியில் கடவுளே கிடையாது, எல்லாமே உள்ளதாக இருக்குன்னு சொல்லி ஐயா சொல்லுவார். இப்போ அந்த வகையில் வந்து இந்த கருப்பாயி, காத்தாயி, கருப்பாயி, வீராயி, வெள்ளையம்மா, கருத்தம்மா, இல்லை வந்து கருமாரி, உருமாறி, இதெல்லாம் பழைய காலத்து பேருங்க. இதெல்லாம் யாருக்கு இட்ட பெயர்கள்னா இதெல்லாம் மூலாதார காற்றுக்கு கொடுத்த பெயருங்க. இந்த மூலாதார காற்றை எல்லாரும் இயக்க முடியாதுன்றதால உருவமாக செஞ்சு வழிபட்டான் நம்ம ஆள். இவ்வளோதான் விஷயம் இதில். இதுக்கு மேலே வேறு விஷயம் அதில் ஒன்றும் கிடையாது. 1008 கதைகள் சொல்லுவாங்க, அதெல்லாம் கதை கிடையாது. இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படையிலேருந்து நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கலாம். அந்த கற்பனை சரியாக இருக்கும். ஆனால் இந்த அடிப்படையை விட்டு நீங்கள் வேறு விதமாக பார்த்தீங்கன்னா அது எல்லாமே தப்பாக போய் செத்து போனவங்களை கும்பிட்ற ஒரு கான்செப்ட் தான் நம்மளுடைய கான்செப்டுன்ற மாதிரி வந்துடும். செத்து போனவங்களை கும்பிட்றது கிடையாது, செத்து போனவங்கள நினைவு கூறுறோம். செத்து போனவங்கள நம்ம வணங்குறது இல்லை. செத்து போனவங்கள புதைச்சி வச்சு அதுக்கு மேலே கடவுளை வச்சு கடவுளை வணங்குறோம். இப்போ வந்து எப்படி அரபில் வந்து மக்கா மதீனாவில் வந்து நபிகள் நாயகத்துடைய அந்த கபர்ஸ்தான் தான் இருக்குது. அங்கே நபிகள் நாயகத்தை தான் சுற்றுறாங்க எல்லாரும் அந்த மக்கா மதீனாவில். அப்போ அவங்களும் அதை தான் செய்கிறாங்க. இதைத்தான் எல்லாரும் செய்ய முடியும், இதைத்தான் நம்மளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மூலாதார காற்றை யார் உசுப்புறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஆன்மான்ற அந்த ஒரு இடத்த போய் பிடிக்க முடியும். அப்போ அந்த இடத்துக்குள்ள நீங்கள் போகும்போது, ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா, அந்த இடம் இருளுக்குள்ளே இந்த ஒளி போகும்போது தான் அந்த ஒளியே உங்களுக்கு தெரியும். இந்த விஷயம் அடிப்படை விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, ஒரு வண்டி இப்போ வர வண்டியில் டூ வீலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தா லைட் எரியுது. முன்னால் வாங்கின வண்டியில் லைட்டு போட்டால் தான் லைட் எரியும். இப்போ எப்போ பார்த்தா லைட் எரியுதா? இப்போ நீங்கள் பகலில் ஓட்டிகிட்டு போகிறீங்க அந்த வண்டியை, லைட் எரியுது தெரியுதா? தெரியாது, தெரியாது. இருட்டை கொஞ்சம் இருட்டானால் தான் அது லைட்டு தெரியும். இல்லை நல்ல இருட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு தெரியும். அப்போ இருட்டு பெருசா லைட்டு பெருசா?
எதுங்கய்யா பெருசு? ஐயா ரெண்டுமே பெருசு தான் ஐயா. ஒன்றும் இல்லாமல் ஒன்று வராது, ஒன்றும் இல்லாமல் ஒன்று வராது. இப்போ வந்து கோழியிலேருந்து முட்டை வந்ததா, முட்டையிலேருந்து கோழி வந்ததா? இந்த கேள்விக்கு நான் விளக்கம் சொல்லிட்டா பதில், அதான் தீர்ப்பே சொல்லிடுறேன் நான். முட்டையிலேருந்து தான் கோழி வந்தது, முட்டையிலேருந்து தான் கோழி வந்தது. முட்டை என்பது ஆன்மா, முட்டைன்றது ஆன்மா, ஆன்மாவிலிருந்து தான் உயிர் வந்தது. அது அபானனா இருக்குது, அது பிராணனா இருக்குது. இந்த உயிர் அபானனா இருக்குது. அப்போ முட்டை முதல்ல உள்ளே வந்துடுது.
முட்டை எங்கிருந்து வருதுன்னு கேட்பாங்கல்ல.
முட்டை எங்கேருந்து வருதுன்னா அது இறைவனால் வழங்கப்பட்டது. அதுதான் சூட்சம், அதுதான் ஆகாயம்னு சொல்கிறது. இந்த பஞ்சபூத தத்துவங்களில் காற்று, நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்னா என்னது? இந்த கேள்விக்கு யாராலும் பதில் சொல்ல முடியாது. இந்த நாலுக்கு பதில் சொல்லிடலாம். ஏன்னா நிலம்னா மண் தெரியுது, தண்ணினா தெரியுது, காற்றுனா தெரியுது, நெருப்புனா தெரியுது. ஆகாயம்னா என்னது? வானமா? இதுக்கு பேர் ஆகாயம் கிடையாது. இந்த மேலே பார்த்தா இது அதுக்கு பேர் ஆகாயம் கிடையாது, அது பேர் வானம். மேகம் முட்டாது, மேலே மேகம் முட்டா மறைச்சிருக்குது, அதுக்கு பேர் வானம், அதுக்கு பேர். அது வந்து ஆகாயம் கிடையாது. ஆகாயம் என்பது அதுதான் இயக்க பொருள், அதுதான் இறைவனுக்கு சொந்தமான பொருள். அப்போ இறைவன் வந்து ஒரு ஒருத்தருக்கும் முட்டையாக தான் கொடுக்குறான். அந்த அந்த ஆன்மாவும் அந்த வடிவில் தான் இருக்குது, ஆன்மாவும் அந்த முட்டை வடிவில் தான் இருக்குது. அதனால தான் அவன் அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு விட்டு போயிட்டான், முட்டை வந்ததா கோழி வந்ததான்னு. நம்ம இன்ன வரைக்கும் அதுக்கு வந்து விடை காணவே முடியல.
இன்ன வரைக்கும் இல்லைன்னா நாளைக்கும் இல்லைங்க.
என்றைக்குமே வர இதை உணர்றவனுக்கு மட்டும்தான், யார் ஆகாயத்தன்மையை முழுமையாக உணர்ந்தானோ அவனுக்கு இந்த கேள்வி புரியும், அவனுக்கு இந்த கேள்வி புரியும். அதனால தான் சிவவாக்கியர் சொன்னார், எல்லாத்தையும் வந்து நீ பேசுகிற, நீ ஆகாயத்தை பேசுவியா? அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்தில் ஓர் எழுத்தை அறிந்து கூற வல்லீரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமேன்னார். அம்பலம் என்பது ஆகாயம், அஞ்செழுத்துல ஓர் எழுத்து என்பது ஆ யா, ந ம சி வ யா, யா யா என்பது இதுதான். இந்த கட்டை விரல் தான் யா. அதனால தான் இந்த கட்டை விரலில் தான் வந்து உபதேசம் கொடுப்பாங்க. உள்ள எந்த விரலை வச்சு உபதேசம் கொடுக்குறாரு? இந்த விரலை வச்சு தான் கொடுப்பாரு. இதுதான் யா, இதுதான் சிவம், இது சக்தி, இது சிவம். அப்போ இந்த சிவத்தை யார் உணர்கிறார்களோ, சிவத்தை யார் முழுமையாக உள்வாங்கிக் கொள்கிறார்களோ அவங்களால தான் இந்த ஆகாயத்தன்மை உணர முடியும். அவங்களுக்கு தான் கோழியிலேருந்து முட்டை வந்ததா, முட்டையிலேருந்து கோழி வந்ததான்ற வார்த்தைக்கும் அந்த கேள்விக்கும் விடையும் தெரியும். எல்லாராலையும் இந்த கேள்விக்கு விடை சொல்ல முடியாது. ஏன்னா அஞ்ஞான கேள்வி இது. அஞ்ஞானிகள்கிட்ட போனால் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே தான் இருப்பான். அதான் ஏன் இந்த கேள்வி அவன் வச்சான் ஞானின்னா, அஞ்ஞானியுடைய நிலை இதுதான்.
நீ அவன்கிட்ட போய் கோழியிலேருந்து தானே முட்டை வந்துன்னு சொன்னால் முட்டை யார் கொடுத்தது அப்படின்னு கேட்பான். இல்லை முட்டையிலேருந்து தான் கோழி, இந்த கோழியிலேருந்து தான் முட்டை வந்ததுன்னா அப்புறம் அந்த முட்டையை அந்த கோழியை யார் முடிச்சு படைச்சதுன்னு கேட்பான், கொடுத்ததுன்னு கேட்பான். அவன் கேட்டுக்கிட்டே இருப்பான், நீ சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது உன்னால். அப்போ இதுக்கு பதில் உண்டு. பதில் இல்லாமல் எந்த கேள்வியுமே கிடையாது உலகத்தில். எல்லா கேள்விகளுக்குமே பதில் உண்டு. அதே மாதிரி முட்டையிலேருந்து கோழி வந்ததான்ற கேள்விக்கு பதில் உண்டு. ஆனால் எங்கே உண்டு? ஆன்மீகத்தில் உண்டு. ஆன்மீகத்தில் இந்த ஆன்மாவென்கிற முட்டையை உணர்ந்தால் இந்த கேள்விக்கு பதில் உண்டு. அப்போ ஆன்மான்றது எப்படி இருக்குது? முட்டை மாதிரி இருக்குது.
சரி.
முட்டைக்குள்ளே என்ன இருக்கும்?
ஆன்மா
முட்டைக்குள்ள கரு இருக்குயா, உள்ளுக்குள்ள என்ன இருக்குது?
இருட்டு.
இருட்டு தான் இருக்குது.
சரி.
முட்டைக்குள்ள இருட்டு இருக்குது.
சரி.
அப்போ நீங்கள் கீழேருந்து அந்த அந்த அனலை எழுப்பணும்.
அதான் அப்போ தான் அது வெளியே வரும்.
அந்த அனலை எழுப்பும்போது முதுகுத்தண்டு வழியாக அந்த அனல் போய் அதை போய் தொடுது.
சரிங்க. சரி.
அதை போய் தொட்ட உடனே ஒரு பிரகாசம் கிடைக்குது உங்களுக்கு, ஒரு பேரொளி தோன்றுதாங்க.
ஆ.
அந்த பேரொளியை தான் நீங்கள் ஆன்மான்னு நினச்சிக்கிறீங்க. அந்த பேரொளி ஆன்மாவும் அந்த இரண்டும் சேர்றதை தான் அதுக்கு பேர் தான் ஆன்மா.
சரி.
அந்த பேரொளியும் அந்த
சரிங்க.
இருளும் வெளிச்சமும் ஒரு இடத்துல ஒன்றிணையும் பொழுது தான் அங்கே ஆன்மா உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆன்மா தோன்றுது.
சரி.
இல்லை நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் அதை எழுப்பவே இல்லை, சராசரி மனுஷனாகவே இருந்துட்டு வாழ்ந்துட்டு செத்து போயிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு அது இருட்டாக இருக்கும், அது பாட்டுக்கு அது வெளிச்சம் வெளிச்சம் வெளிச்சத்துக்குள்ளே அந்த வெளிச்சமும் எப்படி இருக்குன்னா இருளுக்குள்ளே தான் இருக்குது.
சரிங்க. சரி. சரி.
அதுவும் முடங்கி போய் இருக்குது.
சரிங்க. சரி.
குண்டலம், அதுக்கு பேர் தான் குண்டலம்னு பேர்.
ஆ சரி.
குண்டலன்றது எப்படி இருக்குது? அது குண்டலம்னா என்னது?
சரி. இந்த
குண்டலன்றது இப்படி இருக்கும். அது தோடத்தான் குண்டலம்னு சொல்லுவாங்க. அப்படி வளைஞ்சிருக்கும்.
ஓ சரி. ஆ சரி.
அது அப்படி தான் இருக்குது. அது வளைஞ்சி இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்குது அந்த கேஸ், அந்த அந்த காற்று உள்ளுக்குள்ளே இருக்குது.
ஆ ஆ சரி.
நீங்கள் அந்த காற்றை யோகத்தில் எழுப்பணும்.
சரி.
எழுப்புனீங்கன்னா அது ஆன்மாவோட போய் சேரும்போது அது ரெண்டும் ஒன்றிணையும் போது தான் சத்தும் சித்தும் உருவாகுது.
சரி.
அதுக்கு பேர் தான் சச்சித்துன்னு சொல்கிறது.
சரி.
சத்தியம் சிவம் சுந்தரம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
பரிபூர்ணமான ஒரு ஆனந்த நிலைக்கு போயிடுறீங்க. இதுதான் சச்சித் ஆனந்தம்னு சொல்கிறது, சச்சிதானந்தம் சொல்கிறது.
ஆ சரி.
இது ரெண்டும் இணையும் போது சச்சிதானந்த நிலை உங்களுக்கு கிடைக்கும்.
சரி. சரி.
சச்சிதானந்த நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இது ரொம்ப ஒரு எல்லாராலையும் இது உணர முடியுமா?
சரி.
சச்சிதானந்த நிலையை உணர முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் உணர முடியாது. இதுதான் ரொம்ப இந்த மனித சமூகம் இழந்து விட்ட ஒரு மாபெரும் ஒரு சொத்து இது.
சரி.
இந்த சச்சிதானந்த நிலையை இந்த மனித சமூகம் எய்துவதே இல்லை, அடைவதே இல்லை. இது ரொம்ப வேதனை. இதனால தான் வந்து மகான்கள் மற்ற மனிதர்களை பார்த்து இறக்க பாவப்படுவான். பாவம், அவனுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கலையே அப்படின்னு. அந்த வாய்ப்புக்கும் போகவும் மாட்டேன்றான், அதை செய்யவும் மாட்டேன்றான், அதை உணரவும் மாட்டேன்றான். கடைசி வரைக்கும் இப்படி இப்படியே இந்த செத்து செத்து போயிடறானே, ஒன்றுமே புரியாமல் போயிடுறானே, எனக்கே எல்லாம் தெரியும் எனக்கே எல்லாம் தெரியும் சொல்லி சொல்லி செத்து போயிடுறான், ஒன்றுமே இல்லாமல் போயிடுறான்.
சரி.
அப்போ இந்த சூட்சம காற்றை நாம் இயக்கணும்.
சரி. சரி.
சூட்சம காற்றை இயக்கிறதான் நம்ம வேலையை.
சரி.
இன்னும் ஒரு 2 வருஷத்துக்குள்ளே ஒரு 10 ஞானியவாவது நம்ம இங்கே உருவாக்கி ஆகணும்.
சரி.
சரி.
அதுதான் நம்மளுடைய வேலை. அடுத்த ஞானி நீங்கள் தான், எங்களுடைய எய்ம் நீங்கள் தான்.
சரிங்க.
உங்களை எப்படியாவது ஞானி ஆக்கிடணும், அந்த காற்றை உங்களை எப்படியாவது ஏற்க வச்சிடணும்.
சரி.
பேசி பேசியாவது
சரிங்க.
ஏற்க வச்சிடணும்.
சரி.
ஏற்க வச்சிட்டோம் அப்படின்னா அப்போ அதுதான் ஆன்மா.
சரிங்க.
அந்த ஆன்மாவை இப்படி தான் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் நான்.
சரிங்க.
இது நான் ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு நானும் கொஞ்சம் உணர்ந்ததால் இது இப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டேன் நான்.
சரிங்க சார்.
ஆனால் இதை சொன்னது வந்து சராசரி மனிதர்களுக்கு இது ஒரு தகவலாக தான் இருக்கும்.
சரிங்க.
இது ஒரு தகவலாக தான் இருக்கும். ஏன்னா சொல்லி கொஞ்ச நேரத்துலேயே அவன் அந்த யூடியூப்பில் நான் பேசுகிறத பார்த்துட்டு ஏதோ பைத்தியக்காரன் பேசுகிறான்னு மறந்துட்டு போயிடுவான்.
சரிங்க.
அதோட அவனுக்கு அப்படியே போயிடும் அது, அவ்வளோதான் அது.
சரி. சரி.
ஏன்னா அது மறைக்கப்பட்ட ஒரு சூட்சமம் இது.
அதான்.
நான் ஒரு சராசரி மனிதன்கிட்ட இது என்னதான் இந்த சூட்சமத்தை போய் சொன்னாலும் அவனுக்கு ஏறாது, மண்டையிலே ஏறாதுங்க அது.
சரி. அதான். சரி. சரி.
அவனுக்கு நான் சொல்லி கொஞ்ச நேரத்துலேயே அது மறந்து போயிடும், அது மறைஞ்சிரும் அது.
சரிங்க சார்.
இந்த இதில் வந்துட்டு மகாபாரதத்தில் வந்து அம்மாவுக்கு காட்சி கொடுப்பாரு.
அதான்.
யார்? கிருஷ்ணன்.
கிருஷ்ணராமன்.
அம்மாவுக்கு காட்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் முடிச்ச உடனே அதை மறக்கடிச்சிருவார்.
ஆமாம். அப்போவே
அப்போவே மறக்கடிச்சிருவார் அதை. ஏன்னா அதுக்கப்புறம் அவள் வந்து அவளுக்கு வந்து உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா நம்மளை வந்து அவள் கொண்டாட மாட்டா, அவள் சுயநலம்.
அதான்.
அவர் கடவுளுக்கே பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க, எவ்வளோ கேவலமாக இருக்காரு பாருங்க.
எல்லாம்
கடவுளே சுயநலமாக இருக்கிறாரு.
எல்லாம் நல்லவங்களா போயிடுவாங்க.
அதனால் அம்மாவுக்கே காட்சி கொடுத்துட்டு அதை மறைச்சிடுறாரு. இதே தான் ஒரு ஏன் அந்த கதையை சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அஞ்ஞானிக்கு நீங்கள் இந்த விஷயத்தை சொன்னீங்கன்னா அவன் ஆன்னு கேட்டுப்புட்டு அடுத்த சேனமே மறந்துடுவான். அதை அது மறக்கடிக்கப்பட்டுரும் அது.
சரி. சரி.
ஏன்னா அவனுடைய அனுபவத்தில் இல்லாத ஒரு விஷயம் இது, அனுபவத்தில் இல்லாத ஒரு விஷயம்.
சரி. சரிங்க.
அப்போ அனுபவத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்த விஷயத்தை சொல்லும்போது அவன் ஒத்துக்குவான் அதை.
சரி.
ஆமாம் இது இப்படி தாங்க இருக்குது, அவன் உண்மைதாங்க அப்படின்னு ஒத்துப்பான்.
சரி.
அனுபவம் இல்லாத போது அவன் ஒத்துக்கவும் மாட்டான் அதை, ரெண்டாவது மறந்தும் போயிடுவான்.
சரி. அதான்.
அதனால் ஆன்மா இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். என்னுடைய அனுபவத்தில் இருந்து அது ஒரு முட்டை வடிவில் இருக்குது, அது ஒரு முட்டை வடிவில் இருக்குது, இருளாக தான் இருக்குது.
சரிங்க. இந்த சரி.
அந்த இருளை வந்து நாம் அந்த இருளுக்குள்ளே நாம் போகணும், நாம் ஒளியாக மாறணும்.
சரி.
நாம் ஒளியாக மாறணும்னா தூய மனிதனாக நாம் மாறணும், அறம் சார்ந்த வாழ்வு வாழணும்.
சரிங்க.
மனம் வந்து அப்படி உருக்கமான மனம் கொண்டிருக்கணும். நம்ம எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்கணும், எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்கணும்.
சரிங்க. சரி.
ஜாதி மதம் இனம் மொழி வேறுபாடு இல்லாமல் எல்லாத்தையுமே எல்லா மனுஷன் அவன் அவ்வளோதான் அப்படி பார்க்கணும் நம்ம.
சரிங்க.
அப்படி பார்க்கும்போது அவள் வந்து எப்படி இருக்கிறான்னா அவள் தாயாக இருக்கிறா.
சரி.
அவள் மூலாதாரத்தில் அவள் தாயாக இருக்கிறா.
சரி. சரி.
அந்த தாய் என்னடா நமக்கு ஈக்குவலாக ஒரு தாய் வந்துட்டானா இங்கே, மனம் வந்து ஒரு தாயாக மாறுது இங்கே அப்படிங்கும்போது அந்த அந்த தாய் என்ன பண்ணுறா, அவளுக்குள்ள ஒரு மனம் இருக்குது.
சரி. சரி.
அந்த மனம் வந்து இந்த மனத்தோடு சேருது. எது நமக்குள்ளே ஒரு மனம் இருக்கு இல்லையா, அந்த அதுக்குள்ளே ஒரு மனம் இருக்கு இல்லையா, அந்த மனமும் இந்த மனமும் ஒன்றாகி இங்கே ஒரு மனம் இருக்குது, இங்கே போய் அது சேர்ந்துருது.
சரி.
அதுதான் அகாரம் உகாரம் மகாரம் முப்பொருள்னு சொல்கிறது.
சரி.
முப்பொருளும் ஒன்றாயிடுதாங்க.
ஆ சரி.
அப்படி ஒன்றாயிடுச்சு அப்படின்னா அதுதான் ஆன்மா காட்சி.
ஆ சரி.
அவன் இறையருள் பெற்றவன், ஆத்ம தரிசனம் அடைஞ்சவன், இல்லை ஆத்ம ஞானி, ஆத்மஸ்வரூபி, இப்படி பல வகையான நாமகரணங்கள் அதுக்கு பேர் உண்டு.
ஆ சரி. சரிங்க சார். சரி. சரிங்க.
ஆன்மாவுக்கே ஒரு ஒரு ஆன்மாவுக்கே எப்படி வந்து அம்பாளுக்கு பல நாமகரணங்கள் உண்டோ, இறைவனுக்கு பல நாமகரணங்கள் உண்டோ, அதே போல் ஆன்மாவுக்கும் பல நாமகரணங்கள் உண்டு.
சரி. சரி.
இதை வந்து பல மகான்கள் வந்து அவங்கவுங்க ஸ்டைலில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சரி.
ஆன்மாவை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வார்த்தையாக சொல்கிறாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஆண்டாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மாதிரி சொல்லுவா, அப்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு மாதிரி சொல்லுவார் ஆன்மாவை, மாணிக்கவாசகர் ஒரு மாதிரி சொல்லுவார்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இப்படி வேறு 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 பெயர்களாக அதுக்கு கொடுத்ததால தான் நமக்கு அதை பற்றி தெரிய மாட்டேங்குது.
சரிங்க. சரிங்க சார்.
இவர் சொல்கிறார், மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, ஜோதியனே துள்ளிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இருத்தமை ஆட்கொண்ட எந்தை பெருமானே அப்படின்றாரு.
எந்த
அப்போ இங்கே என்ன சொல்கிறாரு? ரெண்டையுமே போட்டுடுறாரு.
சரிங்க சார்.
நீங்கள் நல்ல இந்த நுட்பத்தை நீங்கள் கவனிக்கணும். ஜோதியனே, இறைவனை ஜோதியனேன்றாரு.
சரிங்க.
அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன வைக்கிறாரு?
தோன்றா.
துள் இருளேன்றாரு.
சரிங்க.
ஜோதியனே துள் இருளே
தொண்ணூறு.
தோன்றா பெருமையனே, நீ எப்பவுமே பிறந்தது இல்லை,
சரி. சரி. சரிங்க.
நீ அந்த மாதிரி ஒரு ஆற்றல் பெற்றவன் இறைவனை அப்படி சொல்கிற. தோன்றா பெருமையனே ஆதியனே, ஆதியனாலும் இருள் தான்.
ஆ
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஆதி அந்தத்துலேயும் இல்லை, முடிவுலையும் இல்லை, நடுவுலையும் இல்லை, எங்கேயுமே இல்லை, நீ எல்லா இடத்துலையுமே இருக்கிற.
சரி.
இந்த இடத்துல தான் இருக்கிற, இந்த இடத்துல தான் இருக்கிறேன்னு சொல்ல முடியாது உன்னைய.
ஆ சரிங்க.
எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைஞ்சிருக்கிற இறைவா அப்படின்னு சொல்லி இந்த இந்த இதைத்தான் அவர் சூச்சகமாக சொல்கிறார்.
சரி. சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த இருளையும் ஜோதியையும் ரெண்டையும் ஒன்றா உருவகப்படுத்துகிறாரு.
சரிங்க.
ஏன் அவர் ஜோதியை மட்டும் சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையா? ஆன்மா ஜோதி தான் சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையா?
ஆமாம்.
ஆனால் அவர் அப்படி சொல்லலை. ஜோதியனே துள் இருளே தோன்றா பெருமையனே ரெண்டையும் ஒன்று இணைச்சி சொல்கிறாரு.
சரி.
இது அண்டத்தில் இருக்கிறதா பிண்டத்தில் இருக்கிறதும் சொல்லுவாங்கய்யா.
ஆ சரி.
அண்டத்துக்குள்ளே இருக்கிறதும் இதுதான், பிண்டத்துக்குள்ளே இருக்கிறதும் இதுதான்.
சரிங்க சார். சரிங்க.
அது ரெண்டுமே ஒரு பொருள் தான்.
சரிங்க சார்.
ஆன்மாவும் இறைவனும் ஒன்று தான், வேற வேற எல்லாம் இல்லை.
சரி.
ஆன்மாவும் இறைவனும் ஒரே தன்மையில் தான் இருக்குது.
சரிங்க சார்.
அதனால தான் அதை வந்து சிவம் என்றும் இதை குமரன் என்றும் நாம் போற்றி கொண்டு இருக்கிறோம்.
ஆ சரி. சரி.
இங்கே நம்மளுடைய தமிழ்நாட்டில் சிவம் என்பது
ஆ சரி. சரி.
பேரருள், அது அண்டத்தில் இருக்கக்கூடியது சிவம் என்பது.
சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த பிண்டத்துக்குள் இருக்கக்கூடியது ஆன்மா, அதுக்கு பேர் குமரன் என்று பெயர்.
சரிங்க. சரி சார்.
அதனால தான் அவனை அப்பன்னு அவனை புள்ளைன்னு சொல்கிறது, ஆன்மாவை புள்ளைன்னு சொல்கிறது.
சரிங்க சார். ஆ சரி.
இது புரிதலுக்காக சொல்கிறது. ஆனால் ரெண்டுமே ஒன்று தான்.
ஆ சரிங்க சார்.
சிவமும் ஒன்று தான், முருகனும் ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான்.
சரிங்க.
அது உடலுக்குள்ளே வந்து தனித்து இயங்குறதுனால அதுக்கு புள்ளைன்னு பேர், அதுக்கு குமரன்னு பேர் அதுக்கு.
சரி. சரிங்க சார்.
சொல்லுங்க. அடுத்த கேள்விக்கு வரணும். இப்போ வந்து பேசுகிற எழுத்து எது, பேசாத எழுத்து எது?
ஆ, ஆமாம்.